இந்த நேரத்திலே அந்த இறைச்சி சாப்பிடுவதற்கு உகந்ததான ஒன்றாக இல்லை. இப்படியான நேரத்திலே விற்கக்கூடியவரும் என்ன செய்ய மாட்டார். சில போது நான் உங்களுக்கு தந்து விட்டேன், நீங்கள் அறுத்து விட்டீர்கள், அதனை என்னால் பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்லலாம். வாங்கக்கூடியவரும் நான் வாங்கினேன், ஆனால் இதனுடைய இறைச்சி சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை, என்னால் இதை பொறுப்பெடுக்க முடியாது என்ற சர்ச்சைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
சில இடங்களில் இந்த பிராணிகளை அறுத்ததன் பிற்பாடு விலைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. இவ்வாறு பிராணிகளை அறுத்ததன் பிற்பாடு விலைகளை நிர்ணயிக்க முடியுமா?
பொதுவாக உதஹியா என்று சொல்லக்கூடிய நேரத்திலே இது ஒரு மிக முக்கியமான ஒரு இபாதத், ஒரு வணக்கம். இதனை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் தான் நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்போதுதான் அதனுடைய பரிபூரணமான நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். அதே நேரம் இந்த உதஹியாவை பொறுத்தவரையிலே, இந்த இபாதத்தை பொறுத்தவரையில் வெறுமனே இந்த இபாதத் இறைச்சியோடு சம்பந்தப்படக்கூடிய ஒன்று மாத்திரம் கிடையாது. மாற்றமாக இந்த இபாதத்தை பொறுத்தவரையில் நாம் கொடுக்கக்கூடிய முழு பிராணிக்கும் உரிய நன்மையை தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்கின்றான், தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான், இந்த குர்பானுடைய இந்த செயல் இருக்கின்றதே, லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். இந்த உதஹியாவுடைய மாமிசங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. அந்த உதஹியாவுடைய இறைச்சி அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. அதனுடைய இரத்தங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைவது கிடையாது. மாற்றமாக தக்வா, ஒரு அடியான் செய்யக்கூடிய இந்த இபாதத்தினுடைய இஹ்லாஸ் தக்வா தான் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைகின்றது. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த உதஹியாவினுடைய பெருமதியை பற்றி சொன்னார்கள். நாளைய கியாமத்துடைய நாளையிலே உதஹியாவை நிறைவேற்றக்கூடிய அடியானுக்கு எப்படியான நன்மை கிடைக்கும் என்றால், வ இன்னஹா லயுக்தா யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையிலே இவர் கொடுத்த அந்த உதஹியாவுடைய பிராணி கொண்டு வரப்படும். எவ்வாறு கொண்டு வரப்படும் என்றால், பி குரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அத்லாஃபிஹா, நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிராணியினுடைய கொம்புகளும் அதே போன்று அதனுடைய முடிகளும் அதனுடைய குழம்புகளும் இவை அனைத்தும் நாளைய கியாமத்துடைய நாளையிலே மனிதனுக்கு நன்மையாக கொண்டு வந்து சேர்க்கப்படக்கூடியது. இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி ஷஈரத்துன் ஹஸனத்துன், நிறைவேற்றப்படக்கூடிய அந்த பிராணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிகளுக்கும் அல்லாஹு தாலா நன்மையை கொடுக்கின்றார். ஆனால் நாம் இவ்வாறு உதஹியாவை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அந்த உதஹியா பிராணிக்கு விலையை தீர்மானிப்பது அந்த உதஹியா பிராணி உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அதனுடைய விலையை நாம் தீர்மானிக்க வேண்டும். அறுத்ததற்கு பின்னால் அதனுடைய இறைச்சியை நிறுத்திவிட்டு விலையை தீர்மானிப்பது அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு முறை கிடையாது. ஏனென்றால் நாம் வெறுமனே உதஹியா கொடுப்பது இறைச்சி மாத்திரமல்ல. நான் குறிப்பிட்ட இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது, மாட்டில் அந்த மிருகத்தில் இருக்கக்கூடிய முடிகளாக இருக்கலாம், அதனுடைய குழம்புகளாக இருக்கலாம், அதே போன்று அதனுடைய தோலாக இருக்கலாம், கொம்பாக இருக்கலாம். இவை எந்த ஒன்றுக்குமே நன்மை இல்லாமல் இல்லை. அனைத்துக்குமான நன்மையைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், எங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், உதஹியாவை அறுப்பதற்கு முன்னால், அந்த பிராணியை அறுப்பதற்கு முன்னால் முழுமையாக விற்கக்கூடியவரும் வாங்கக்கூடியவரும் விலையை பேசி தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அந்த பிராணியை நாம் அறுக்கக்கூடிய நேரத்திலே இந்த பிராணி யாருக்கு சொந்தமானது என்பது இருக்க வேண்டும், யாருக்கு சொந்தமானது என்பது இருக்க வேண்டும். அங்கு ஒரு சில சந்தர்ப்பங்களிலே பார்க்கலாம், நாம் என்ன செய்து விட்டோம், இவ்வாறு அறுத்ததன் பின்னால் விலையை தீர்மானிப்பது என்றால் நாம் மாட்டையோ அல்லது ஆட்டையோ அறுத்து விட்டோம். இந்த நேரத்திலே அந்த இறைச்சி சாப்பிடுவதற்கு உகந்ததான ஒன்றாக இல்லை. இப்படியான நேரத்திலே விற்கக்கூடியவரும் என்ன செய்ய மாட்டார். சில போது நான் உங்களுக்கு தந்து விட்டேன், நீங்கள் அறுத்து விட்டீர்கள், அதனை என்னால் பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்லலாம். வாங்கக்கூடியவரும் நான் வாங்கினேன், ஆனால் இதனுடைய இறைச்சி சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை, என்னால் இதை பொறுப்பெடுக்க முடியாது என்ற சர்ச்சைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் என்ன செய்ய வேண்டும் என்றால், அறுப்பதற்கு முன்னால் முழுமையாக விலையை தீர்மானித்து விட வேண்டும். அது அந்த உதஹியாவை நிறைவேற்றக்கூடியவர், அந்த பிராணியை வாங்கக்கூடியவர் கடனுக்கு வாங்கினாலும் பரவாயில்லை, விலை தீர்மானிக்கப்பட்டு அறுக்கக்கூடிய நேரத்தில் யாருக்கு சொந்தம் என்று இருக்க வேண்டும். அவ்வாறு ஒருவருக்கு சொந்தமாக்கப்பட்டதுக்கு பின்னால் தான் அந்த உதஹியாவை அறுத்து அவர் என்ன செய்ய வேண்டும், அதனை குர்பான் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பல சர்ச்சைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். மார்க்கம் அதனை தடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக ஆலிம்கள், உலமாக்கள் இது தொடர்பாக நிறைய எல்லா இடங்களிலும் பேசியும் எழுதியும் இருக்கின்றார்கள். அந்த விடயங்களிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்.